ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. இன்றைக்கி ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே அண்ட் மண்டேயோட vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃப்ரைடே பாப்பா கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பண்ணிவிட்டு விளையாடிட்டு இருந்தா. சாட்டர்டே நானும் அம்மாவும் வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் ஆனால் அதை வந்து இமேஜஸ் எதுவும் எடுக்கலை. தென் ச சண்டே ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஆற்காட்லேருந்து வேலூருக்கு பஸ்க்கு ஊருக்கு கிளம்பலான்ட்டு பெங்களூருக்கு கிளம்பலான்ட்டு ரெடி ரெடியானேன். பட் ஆனால் பாப்பா கூப்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து வரேன்னா அப்புறம் வரல நீட்டாக. சரி அம்மாவுக்கும் லீவாக இருக்கிறதுனால விட்டுட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வேலூருக்கு ஆஃப் அன் ஹவராக நின்றுட்டு இருந்தோம், பஸ் எதுவும் வரல. அதுக்கப்புறமா ரொம்ப கூட்டமாகவும் இருந்தது வேலூர் பஸ் ஸ்டாண்டு எல்லா இடத்துலையும். ஏன்னா ஓட் முடிச்சுட்டு எல்லோரும் வந்து ஊருக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் முகூர்த்த நாள் வேறு. ஆற்காட்டில் ஆஃப்டர்நூன் பஸ் ஏறணும், அதாவது ஒரு த்ரீ ஓ கிளாக் பஸ் ஏறணும். பட் ஆனால் நாங்கள் பெங்களூருக்கு ரீச் ஆனதுன்னு
ஆனதுன்னு பார்த்தாக்கா டென் ஃபிஃப்டீன் ஆகிடுச்சி. வந்த டயர்டில் படுத்து தூங்கிட்டேன், எந்த வேலையும் பண்ணலை.
அப்புறம் வெளியில் இருக்க துணி, காய வச்ச துணி எல்லாத்தையும் உள்ளே எடுத்துகிட்டு வந்தேன். அது எல்லாத்தையும் எடுத்து வந்து சோஃபா மேலே போட்டேன். சோஃபா மேலே போட்டது எல்லாத்தையும் மடித்து வச்சேன். கொஞ்சம் துணி ஊருக்கு எடுத்துகிட்டு போனேன் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு. அந்த துணி எல்லாத்தையுமே தனியாக ஓரமாக மடித்து வச்சுருந்தேன். மடித்து வச்ச துணியெல்லாம் பீரோவில் ஆர்கனைஸ் பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் கிளாத் இருந்தது, அது எல்லாத்தையும் வாஷிங் மிஷினில் போட்டேன். சோஃபா ஃபுல்லாக உதறினேன். பின்னாடி பேக் சைட் ஃபுல்லாகவே குப்பையாக இருந்தது. அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பெருக்கிட்டு சோஃபாவையும் நல்லா உதறிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த கவர் எல்லாத்தையும் போட்டேன். வாஷிங் மிஷினில் இருக்க கிளாத் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து காய போட்டேன். காய போட்ட பிறகு ஊருக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே வராண்டா ஃபுல்லாக நாஸ்தி பண்ணியிருக்கு. செடி எல்லாத்தையும் நோண்டி மண் எல்லாத்தையும் வெளியில் தள்ளி வச்சுருக்கு எலி. அது எல்லாத்தையும் பெருக்கி க்ளீன் பண்ணிட்டேன். மார்னிங் ரைஸ் பண்ணிவிட்டு வெயிலுக்கு தயிர் வச்சுட்டேன். யாரெல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்து வீடு இந்த மாதிரி இருக்குது, அதே மாதிரி ரொம்ப டிராஃபிக்கில் மாட்டிக்கின்னு அவஸ்தைப்படுறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.